இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டிட்டுட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இல்லை அதுக்கப்புறமாக வரக்கூடிய சூழ்நிலை தமிழக அரசியல் களம் அப்படின்றது கூட்டணி அரசியலை நோக்கி தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. தனித்து தான் போட்டியிடணுமா இல்லை கூட்டணி அரசியலுக்கும் போகலாமா?
இல்லை, ஒரு அரசியல் கட்சியை வந்து எப்போ கூட்டணி தேடுவாங்க? இப்போ விஜய் அவர்கள் வந்து வெளிப்படையாக விஜய் அவர்களுடைய இந்த மாநாட்டுக்கு பிறகாகத்தான் நான் வந்து கூட்டணி ஆட்சிக்கு இப்போ ஆட்சியிலையும் பங்கு தரேன், அதிகாரத்துலையும் பங்கு தரேன்ற அந்த முழக்கத்தை வந்து பேசுகிறாங்க.
விசிகாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் வெளிப்படையாக ஒரு அரசியல் கட்சி விசிகாவுக்கு பிறகாக பேசுனது வந்து விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாங்க.
ம் பேசினது
அப்போ விஜய் அவர்கள் பேசினா எல்லா கட்சிகளும் விஜய் பின்னாடி போகுமான்னா போகாது. ஏன்னு சொன்னால் அவரோட ஓட் பேங்க் என்னன்னு தெரியாது.
தெரியாது.
அப்போ நீங்கள் ஒரு vote bank, core vote bank இருக்கிற ஒரு கட்சி தான் லீடிங் பண்ண முடியும்.
ம்
அந்த லீடிங் பண்ணுற கட்சியை நம்பி நான் போனேன்னா நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், பாராளுமன்ற உறுப்பினர் ஆகணும், நான் வெற்றி பெறுவேன்னு நினச்சாதான் என் கூட வருவான், என் தலைமையை ஏற்றுக்கொண்டு.
ம்
புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீத வாக்குல இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சியை எங்கே வேணாலும் கூட்டணிக்கு சேர்த்துக்கிடுவாங்க.
ஆமாம்.
திமுகவுக்கு போனாலும் சேர்த்துக்கிடுவாங்க, அண்ணா திமுகவுக்கு போனாலும் சேர்த்துக்கிடுவாங்க, காங்கிரஸுக்கு போனாலும் சேர்த்துக்கிடுவாங்க, பாஜகவுக்கு போனாலும் சேர்த்துக்கிடுவாங்க. பார்கனிங் இருக்கும், காசு கொடுப்பாங்க, வேட்பாளர் சீட்டு முன்ன பின்ன இருக்கும், சேர்க்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்களோட கோர் பேங்கு எவ்வளோ ஓட்டுன்னு எட்டு சதவீதம்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் நாம் தமிழர் கட்சி தலைமையை ஏற்று எப்போ வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு இருபது சதவீதம் இருபத்தஞ்சி சதவீதம் நீங்கள் வாக்குகளை பெறும்போது, கூட்டணி கட்சிகளினுடைய வாக்குகள் ஒரு அஞ்சு வாக்குகள், ரெண்டு வாக்குகள், மூணு வாக்குகள்னு அவங்களுடைய வாக்குகளை பெறும்போது இது ஒரு அலைன்ஸாக இருக்குது, அதில் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்ற நம்பிக்கை வரும்போது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் உங்களோட வந்து நிற்கிறோம், எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க, சீட் ஷேர் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டு எப்போ வருவாங்கன்னா அப்போ தான் தலைமை ஏற்று வருவாங்க. அது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை தலைமை ஏற்று வரமாட்டாங்க. நாம் தமிழர் கட்சியே வாங்க நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு அணி அமைச்சு நிற்போம்னு சொன்னாலும் வரமாட்டாங்க. அது நம்ம நம்மளே அவமானப்படுத்திக்கிறது, நம்மளே நம்மளை பலவீனப்படுத்துவதற்காக தான் போய் சேரும். ஆனால் நீ இருபத்தைந்து சதவீத வாக்குகளை பெறும்போது நம்மெல்லாம் சொல்ல வேணாம், அவங்க முதல் ஆதரிக்க தொடங்குவாங்க வெளியிலேருந்து.
அவனே வந்து ஆமாம்.
நாம் தமிழர் வந்து போல ஒரு கட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு பேசுவான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவான், நாம் தமிழர் அரசியல் மிகச் சரியாக நேர்மையாக போய் கொண்டிருக்கிறது, திமுக ஒரு ஊழல் கட்சியாக இருக்கிறது, அண்ணா திமுக ஒரு ஊழல் கட்சியாக இருக்கிறதுன்னு பாஜக, காங்கிரஸ், நாம் தமிழர் நாம் தமிழர் தலைமையில் ஒரு ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது இப்படின்னு பேசுவாங்க. அப்புறம் மெல்லமாக பக்கத்தில் வருவாங்க, அப்புறமா சீட்டு கேட்பாங்க. அப்போ நம்ம நடத்துகிற போராட்டத்தை ஆதரிப்பாங்க, நம்ம பேசுகிற கருத்துக்களை ஆதரிப்பாங்க, நம்ம சொல்கிற அறிக்கையை அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. இப்படி வந்து பல விடயங்கள் நடந்ததுக்கு பிறகு தான் நாம் தமிழர் தலைமையில் ஒரு அணி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த அணி அமைப்பதற்கான வாய்ப்பு இப்போ நாம் தமிழர் கட்சியில் இல்லை. அப்போ அந்த வாக்கு வங்கியை உயர்த்தும் போது தான் இருக்கும். அண்ணா வந்து என்ன முடிவு செய்கிறாங்கன்னா, ரெண்டு சதவீதத்தில் இருந்த பாஜக திரிபுராவில் நாற்பத்தி ரெண்டு சதவீதத்தை வாங்கி வெற்றி பெறும்போது, அதே போல் வந்து தனியாக நின்று டெல்லியில் வந்து கெஜ்ரிவால் வென்று வரும்போது நம்மளால் ஏன் வென்று வர முடியாது? அதனால் நம்மளால் வர முடியும், கட்டாயம் வர முடியும். அதற்கு உழைப்பை மட்டும் நம்ம போட்டோம்னா வென்று வந்துட முடியும்னு ஒரு நம்பிக்கையில் அண்ணா வந்து சொல்கிறாங்க. நம்ம கட்டமைப்பை உருவாக்கினா கட்டாயம் அந்த இடத்த வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அதனால் வந்து இந்த கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஏற்று வருவது, இல்லை நாம் தமிழர் கட்சி தனிச்சு நின்னா தான் ஜெயிக்க முடியுமான்னு, ஜெயிக்க முடியும்னா உறுதியாக ஜெயிக்க முடியும். காரணம்னா ஒவ்வொரு கட்சிக்காரனும் புலி போல் வேலை செய்யணும். அவனுக்கு முதல்ல ஜெயிப்போன்ற நம்பிக்கை வரணும். அப்போ தான் வந்து அவன் களத்தில் போய் வேலை செய்வான். அப்போ கட்டமைப்புகளை உருவாக்கணும், கிளைகளை உருவாக்கணும், அடுத்தடுத்த ஆட்களை புதிய ஆற்றல்களை கொண்டு வந்து சேர்க்கணும். நம்ம வந்து இப்போ வந்து பார்ட் டைம் பாலிட்டிஷியனாக இருக்கிற நாம் தமிழர் கட்சியினர் ஃபுல் டைம் பாலிட்டிஷியனாக மாறணும். இப்போ திமுக அண்ணா திமுகலாம் ஃபுல் டைம் பாலிட்டிஷியனாக இருப்பான். நாம் தமிழர் கட்சிக்காரன் பார்ட் டைம் பாலிட்டிஷியன், வேலைக்கு போவான், மற்ற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தேர்தல் நேரத்துலையோ கட்சி நேரத்துலையோ கட்சி ஒரு கூட்டம் போட்டாலோ ஆர்ப்பாட்டம் போட்டாலோ அவனுடைய பங்களிப்பை செய்வான், போய் நின்று களத்தில் நிற்பான். அவ்வளோதான் அவனால் செய்ய முடியும். அடுத்தடுத்ததற்கான வேலைகளை செய்வதற்கு தொடங்கும் போது தான் கட்சி இன்னும் வலுப்பெறும், வாக்குகள் கூடும், அப்போ தான் ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும்.
இப்போ வந்து தொடர்ச்சியாக முன்னாடிலாம் ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சி பற்றி பேசுவதை தவிர்த்துக்கிட்டே வந்தாங்க. சமீப நாட்களாக வந்து விமர்சனங்கள், இப்போ யாராவது கட்சியை விட்டு விலகினாங்களோ அதை ஒரு செய்தியாக்குறாங்க. தொடர்ச்சியாக இந்த மாதிரியான நெகட்டிவ் செய்திகள் அதிகமாக நாம் தமிழர் கட்சியை பற்றி வந்துக்கிட்டே இருக்கு. அது வந்து கட்சியை வந்து பின்னடைவாக கொண்டு போகாதா? அது ஒரு பின்னடைவாக இருக்காதா?
இல்லை, அது பின்னடைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் ஒரு வளர்கிற கட்சியில் வந்து இப்போ நான் தான் ஆரம்பத்திலே சொன்னது போல் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறவங்க இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்கிறது.
இல்லை இல்லை நான் வெளியே போகிறத சொல்லலை, மீடியாவில் இந்த மாதிரி ப்ரொபகண்டா பண்ணுறாங்கல்ல.
இல்லை, அது காரணம் என்னென்னா உங்களுக்கு இப்போ எட்டு சதவீத வாக்குகளை பெற்று அங்கீகாரம் பெற்ற ஒரு அரசியல் கட்சி ஆயிடுச்சு. எந்த பின்புலமும் இல்லாமல். எங்கள்கிட்ட காசு கேட்டால் காசு இல்லைன்றாங்க, ஊடகம் கேட்டால் ஊடகம் இல்லைன்றாங்க. எவ்வளோடா செலவு பண்ணீங்கன்னு சொன்னால் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு அதிகபட்சம் போனால் இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதிக்கு பாராளுமன்ற தொகுதிக்கே பத்து லட்சம் தான் செலவு பண்ணியிருக்கிறோம். ஆனால் திமுக அண்ணா திமுகன்னு பார்க்குறப்ப ஐம்பது கோடியிலேருந்து நூறு கோடி வரைக்கும் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்கள் ஐம்பது கோடின்னு வச்சுக்கிட்டா கூட, குறைந்தபட்சம் ஐம்பது கோடின்னு வச்சுக்கிட்டா கூட, நாம் தமிழர் கட்சி செலவு பண்ணது பத்து லட்சம். ஐம்பது கோடியை செலவழித்து நம்ம வெற்றியை பெறுறோம். ஆனால் வெறும் பத்து லட்சத்தை செலவு செய்து ஐம்பது கோடியில் ஒரு சதவீதம் கூட செலவு செய்யலை. ஐம்பது லட்சம் வட்டி காசை கூட செலவு செய்யாத நாம் தமிழர் கட்சி வெறும் பத்து லட்சத்தை செலவு செய்து ஒரு ஒரு தொகுதியிலையும் ஒரு லட்சம் வாக்கு, ஐம்பதனாயிரம் வாக்குகளுக்கு மேலே எழுபத்தையாயிரம் வாக்கு, ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் வாக்கு, ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் வாக்குன்னு வாங்கியிருக்கு. அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் பொதுவாக இருக்கிற அரசியல் கட்சியில் நம்ம இத்தனை கோடியை செலவழித்து வெற்றி பெற வேண்டியது இருக்குது. அவன் ஒத்த ரூபாயாக கூட கொடுக்காம இவ்வளோ பெரிய வளர்ச்சியை பெறுகிறான் என்றால் இது ஆபத்து. மக்கள் காசு வாங்காமல் வாக்கு செலுத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த கட்சி மேலே ஒரு அவதூறை பரப்பணும், அந்த கட்சியின் மீது அவநம்பிக்கை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அது அந்த புரபகண்டாவை செய்வதற்கு இன்றைக்கு இருக்கிற ஊடகங்கள் மூலமாக அந்த அவதூறுகளை பரப்புகிறாங்க. ஒரு சின்ன செய்தி நல்ல செய்தி வந்தால் போட மாட்டாங்க, கெட்ட செய்தியாக இருந்தால் அதை வந்து பூதாகரமாக, அதாவது வந்து ஒரு நாளைக்கு பத்து தடவை அதை போடுறது இருக்குல்ல, அப்படி போடுவாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியில் இன்றைக்கு வந்து உறுப்பினர் சேர்க்கை மூலம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இணைந்து விட்டார்னாரு, நம்ம ஒரு செய்தி கொடுத்தோம்னா போடுவாங்களா? போட மாட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இன்றைக்கி வந்து ஒரு பாசறை பொறுப்பாளர் விலகி போயிட்டாருன்னு சொன்னால் அதை பத்து தடவை போடுவாங்க. இப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
நடந்த சண்டையை அப்படியே போட்டுக்கிட்டே இருக்காங்க.
அப்போ அதுபோல் வந்து இந்த வேலையை வந்து இன்றைக்கி இருக்கிற ஊடகங்களின் மத்தியில் ஊடகத்தை வைத்துக்கொண்டு பேசுவதற்கான வேலையை செய்கிறாங்க. எதிர்கட்சி விமர்சிக்கிறது இல்லை, ஆனால் எதிர்கட்சியின் சார்பாக யார் விமர்சிக்கிறாங்கன்னா ஊடகங்கள் விமர்சிக்கிறாங்க. அப்போ அதற்கான ஒரு பெரும் தொகை கொடுக்கப்படுகிறது. அந்த தொகையை வாங்கி கொண்டு உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வந்து வாடகை வாயர்கள்னு சொல்லி வாடகைக்கு வாயை வாங்கி பேசுகிறாங்க, அதாவது வந்து பணம் வாங்கி கொண்டு பேசுகிறார்கள் அப்படின்றது போல் கட்சி பேசலைன்னா கூட அந்த கட்சிக்காக ஆதரவாக பேசுகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அந்த கட்சி பேசலைன்னா அந்த கட்சியின் கருத்தை பேசுவதற்கு ஊடகங்கள் நிறையா இருக்குது. ஊடகங்களில் வேலை செய்கிறவங்க பேசுகிறவங்களுக்கு நிறையா இருக்காங்க. பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் பேசுகிறதுக்கு நிறையா இருக்காங்க. இதை முத முதல்ல தொடங்கினது யாருன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியும், இந்த கார்பரேட் ஸ்டைலில் வேலை செய்ய வந்த பிரசாந்த் கிஷோர், சுனில், இந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கிறாங்களே, அதாவது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த வேலையை வந்து இந்த கட்சிகளுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாங்க. யார்? திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, காங்கிரஸுக்கு. அதனால் அந்த அரசியலை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த அரசியல் மக்கள்கிட்ட வெல்லாது. இப்போ நீங்கள் இவ்வளவு அவதூறை பரப்புனதுக்கு பிறகு தானே நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு புள்ளி சில்லற ஓட்டு போட்டிருக்கான். இப்போ இந்தியாவை ஆளுகிற இடத்துல யார் வரணும்னு தேர்தல் தேர்தல் இந்த தேர்தல் அந்த தேர்தலில் எட்டு புள்ளி ரெண்டு ஏன் நாம் தமிழர் கட்சி போடுறான்னா, நான் நாம் தமிழரோட தான் நான் நிற்பேன்னு சொல்லி போடுறான். இங்கே நாம் தமிழர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு போக போதா, நாம் தமிழர் ஆட்சியில் போய் பங்கெடுக்க போதா அப்படின்றதெல்லாம் எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவனுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தெரியும், சீமான் கருத்து சரியாக இருக்கிறது, ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்தாக இருக்குது, நாம் தமிழர் கட்சியை நம்ம ஆதரிக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு இருக்குன்றதுனால ஒவ்வொருத்தனும் ஓட்டு போடுறான். அப்போ தமிழ்நாட்டு தேர்தல், இந்த நாட்டை ஆளணுன்ற தேர்தல் யாருன்னு வர்றப்ப இப்போ நாம் தமிழர் கட்சியை எப்படி நேசித்து ஓட்டு போடுவான்னு நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த தேர்தல் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. பதினாறு தேர்தல் வேறு, இருபத்தொன்று தேர்தல் வேறு, இருபத்தாறு தேர்தல் வேறு. அப்போ ரெண்டு மூணுக்குமான டிரான்ஸ்மிஷன் இருக்குல்ல, இப்போ பரிணாம வளர்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லை, நாம் தமிழர் கட்சியினுடைய பரிணாம வளர்ச்சி. பரிணாம வளர்ச்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எப்படி சந்திக்க போகுதுன்றது தான் இருக்குது. அது இன்னும் வேகமாக சந்திக்கும். இந்த அவதூறுகளை மக்கள் ஏற்றுக்கொள்ள, களத்தில் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லைன்றது தான் நமக்கு முக்கியம். இன்றைக்கி நிறைய பேர் ஊடகங்களே பார்க்கறதில்ல, உங்களுக்கு தெரியும். செல்ஃபோனை பார்க்குறான், யூடியூப்பை பார்க்குறான், இன்றைக்கி டிவியில் பார்க்குறத விட செல்ஃபோன்லேயே எல்லாத்தையும் பார்க்குறான். அதாவது ஊடகங்கள் நடத்துகிற டிஜிட்டல் மீடியாவை தான் பார்க்குறான். உங்களுக்கு தெரியும். அப்போ டிஜிட்டல் மீடியாவில் இன்றைக்கி யார் இருக்காங்கன்னா நாம் தமிழர் தான் இருக்குது. நீங்கள் யூடியூப்னு திறந்தீங்கன்னா நாம் தமிழை ஏற்போர், நாம் தமிழரை எதிர்ப்போர்னு தான் யூடியூப் இயங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கி தமிழ்நாட்டு களத்தில் சேனல் நடத்துகிற எல்லோரும் ஒன்று நாம் தமிழரை ஏற்றுக்கொண்டு நடத்தணும், இல்லை எதிர்த்து நடத்தணும். இது ரெண்டையும் தாண்டி வேறு யூடியூபே கிடையாது. உங்களுக்கு நல்லா தெரியும். திமுகவுக்கோ அண்ணா திமுகவுக்கோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. நாம் தமிழருக்கு அந்த ரெண்டுமே பலம். எதிர்த்து பேசினா எதுக்குடா எதிர்த்து பேசுகிறான்னு பார்ப்பான் மக்கள், எதுக்குடா ஆதரித்து பேசுகிறான்னு பார்ப்பான். அதை ரெண்டையும் பார்த்துட்டு அவன் முடிவு செய்வான். அதுதான் நாம் தமிழரோட ஓட் பேங்க். இப்போ இப்போ வரைக்கும் யாருக்கு தெரியலன்னா எந்த அரசியல் கட்சிக்கும் தெரியல, எந்த உளவுத்துறையாலும் கணிக்க முடியல, எந்த அரசியல்வாதிகளாலும் கணிக்க முடியல. நாம் தமிழர் கட்சியோட ஓட்டர்ஸ் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நாம் தமிழர் கட்சிக்கு இவர் தான் ஓட்டு போட்டாருன்னு உங்களுக்கு தெரியுமா? கட்சியே இல்லாத இடங்கள்ல கூட ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டுன்னு ஒவ்வொரு வாக்ககங்கள்லேயே விழுந்திருக்குது. அப்போ அது என்னவா இருக்குன்னா, இங்கே கட்சிக்காரனே இல்லைனாலும் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்ற மனநிலை மக்கள்கிட்ட இருக்குது இவ்வளவு அவதூறுகளுக்கு பிறகும். அப்போ நீங்கள் ஒரு அளவுக்கு தானே கே கேட்பான், இவங்க பொய்யா பேசுகிறாங்கடா, அவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, கூட்டணி வச்சிருவான்னா, சீமான் பிஜேபி பி டீம்னா, சீமான் அங்கே போயிடுவான்னா, அண்ணா திமுகவோட பேசிக்கிட்டு இருக்கான்னா, இப்படி என்னென்னமோ பிரபகண்டா பண்ணி பார்க்குறாங்க. இது எதையுமே செய்யாமல் நாம் தமிழர் கட்சி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குன்றப்ப அப்போ மக்கள் ஒரு நாள் நம்பிக்கையில் கொடுப்பாங்க. இந்த தேர்தல் அப்படி இருக்கும். நீங்கள் பார்க்கும் பார்ப்பீங்க. பார்க்கும்போது
நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் ஏன் வாக்களிக்கணும்? ஒரு மூன்று காரணங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஏன் வாக்களிக்கணும்? ஒரு மூன்று காரணங்கள் சொல்லுங்க.
நிம்மதியாக வாழணும்னா கட்டாயம் நாம் தமிழர் கட்சி தான் வாக்கு செலுத்தணும். ஒன்று, குறிப்பாக வந்து மக்கள் வந்து கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு, இப்படி நீங்கள் எந்த இதை சுற்றி எடுத்துக்கிட்டாலும் சரி அதற்கான தீர்வு நாம் தமிழர் கட்சிகிட்ட மட்டும்தான் இருக்குது. இப்போ நீங்கள் திமுகவோட தேர்தல் அறிக்கையை பார்ப்பீங்க, அதே போல் அதிமுக தேர்தல் அறிக்கையை பார்ப்பீங்க, அதில் இலவசங்கள் கொடுக்கப்படும். நாம் தமிழர் கட்சி முற்றிலுமாக இலவசங்களை எதிர்க்குது, உங்களுக்கு நல்லா தெரியும். குறிப்பாக வந்து மூன்றே மூன்று மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியின் ஆட்சியில் இலவசம். ஒன்று வந்து கல்வி, இன்னொன்று மருத்துவம், இன்னொன்று தூய குடிநீர். இது மூன்று மட்டும்தான் இலவசம். மற்ற எல்லாத்துக்குமே காசு. எதையுமே இலவசமாக நாம் தமிழர் கட்சி கொடுக்காது. ஆனால் அது என்ன கொடுக்கும் அப்படின்னா, ஒரு நேர்மையான அரசியலை, நேர்மையான ஆட்சியை நாம் தமிழர் கட்சி கொடுக்கும். நான் நேர்மையாக இருக்கணும், ஒரு அரசியல் கட்சி நேர்மையான ஆட்சியை செய்யணும் அப்படின்னு யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்க நாம் தமிழரை ஆதரிப்பாங்க. அதுபோக திமுகவோட ஆட்சியை பார்த்துட்டாங்க, அண்ணா திமுக ஆட்சியை பார்த்துட்டாங்க, மேலே காங்கிரஸ் ஆட்சியையும் பார்த்துட்டாங்க, இப்போ பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியோட பத்தாண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்து கொண்டிருக்கிற இன்றைக்கி சமகால இளைஞர்களும், இந்த இளைஞர்களுக்கு அடுத்து முன்னாடி உள்ளவங்களும், இப்போ ஒரு உதாரணத்துக்கு நாற்பது வயசை கடந்தவங்களும், இன்றைக்கி இருக்க இருபத்தோரு வயசு இருபத்தைந்து வயசு இளைஞர்களும் இந்த அரசியலை பார்த்திருக்கும் போது இதில் ஒரு புதிய ஆற்றலாக வர்றது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி எப்படி இருக்கணும், ஒரு தடவை ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்து தான் பார்ப்போமே அப்படின்னு கொடுக்கறதுக்கான வாய்ப்பாக இந்த தேர்தலை பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். அதாவது வந்து இந்த கட்சி ஆட்சியை பார்த்துட்டோம், எடப்பாடி ஆட்சியும் பார்த்துட்டோம், ஸ்டாலின் ஆட்சியும் பார்த்துட்டோம், சரி நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அஞ்சு வருஷம் கொடுப்போமே, அவன் என்னென்னமோ சொல்கிறாங்களே, எதையாவது செய்கிறாங்களான்னு பார்ப்போன்னு ஒரு வாய்ப்பை உருவாக்குற தேர்தலாக இதை இதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும். அப்போ தான் இவங்க செய்து காட்டுவதன் மூலமாகத்தான் நாம் தமிழர் சரியானதா சரியில்லையான்றதை மக்கள் முடிவு செய்வாங்க. நல்லா இருந்துச்சுன்னா அடுத்து தொடர போகிறாங்க, நல்லா இல்லைன்னா என்ன செய்வாங்க, தூக்கி எறிய போகிறாங்க. அப்போ ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்து பாருங்கள், ஒரு வாய்ப்பை கொடுங்க, ஒரு புதிய ஆற்றலை நம்ம ஆதரிக்க வேண்டிய தேவை. ஏன்னா இந்த கட்சி வந்து சாதாரண மக்களால் தொடங்கப்பட்டு சாதாரண ஆட்கள் தான் இந்த கட்சியில் எல்லாருமே, பொறுப்பாளராக இருக்கிறவன்லேருந்து வேட்பாளராக இருக்கிறவன்லேருந்து இந்த கட்சியில் வந்து வேலை செய்கிறவன்லேருந்து எல்லாருமே சாதாரண திலக்குழிகள், நடுத்தர மக்களினுடைய கட்சி தான் நாம் தமிழர் கட்சி, பண்ணையார்களின் கட்சி இல்லை. அதனால் இந்த கட்சிக்கான ஒரு வாய்ப்பை மக்கள் வந்து இந்த முறை கொடுக்கணுன்றது.
மற்ற கட்சிகள் எல்லாம் உட்கட்சி தேர்தல் வச்சு பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. நாம் தமிழர் கட்சியில் எந்த மாதிரியான நடைமுறை அது?
இல்லை, பொறுப்பாளர்கள் என்பது வந்து இது வந்து அதான் நான் திரும்பவும் சொல்கிறேன். அதாவது திமுக அண்ணா திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. இது வந்து இங்கே வந்து நீங்கள் ஆதாயம் அடையும்னு யாரும் இந்த கட்சிக்கு வரல. இப்போ இந்த கட்சியில் வந்து சேர்ந்தவங்கெல்லாம் நான் வந்து எம்எல்ஏ ஆயிடுவேன்னு சொல்லிட்டு வந்தாங்களா யாரும்? அப்படிலாம் கிடையாது. இங்கே வந்து மொழின்னு பேசுகிறதுக்கு ஒரு கட்சி இருக்குது, இனம்னு பேசுகிறதுக்கு ஒரு கட்சி இருக்குது, புரட்சின்னு பேசுகிறதுக்கு ஒரு கட்சி இருக்குது, மாற்றம்னு பேசுகிறதுக்கு ஒரு கட்சி இருக்கிறது. அதே போல் வந்து சாதி மதத்தை தாண்டி ஒரு இடத்துல நிற்க முடியும், ஒரு பொது இயங்கியல்ல இருந்து இயங்க முடியும், இங்கே சாதி பாகுபாடு இல்லாமல் வேலை செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது. அப்படி அதை நினச்சி தானே வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைஞ்சாங்களே தவிர சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ ஆகணும்னு நினச்சி இந்த கட்சியில் வந்தாங்கன்னா வாங்க வர முடியாது. அப்போ திமுக அண்ணா திமுகவுடைய கட்சியினுடைய முறை கோட்பாட்டுக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய கோட்பாட்டுக்கும் பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் அண்ணா வந்து கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுற அறுபத்தி மூணு இடங்கள்லையும் பிரச்சாரம் செய்யும்போது நிறைய மாவட்டங்களில் மாவட்ட செயலாளரே கிடையாது கட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில். புரியுதுங்களா உங்களுக்கு? அதுக்கப்புறம் பதினொன்று தேர்தலுக்கு பிறகு பன்னெண்டில் கொஞ்சம் பேர் வந்தாங்க, பதிமூணில் கொஞ்சம் பேர் வந்தாங்க, பதினாலில் கொஞ்சம் பேர் வந்தாங்க. பதினாறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது இரநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர் இருக்கானான்னு கேட்டாங்க இந்த கட்சியில். அப்படி நீங்கள் படிப்படியாக எழுந்து வருகிற கட்சி இது. சாதின்னு சொன்னீங்கன்னா கூடிடுவான், மதம்னு சொன்னால் கூடிடுவான், மொழி இனம்னு சொன்னால் இந்த நாட்டில் கூட மாட்டான். புரியுது உங்களுக்கு? அப்போ நீங்கள் அதெல்லாம் சொல்லி இவ்வளோ பேரை தேத்தி வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து அப்புறம் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து இப்போ தான் கட்டமைப்புக்கே வந்திருக்குது கட்சி. புரியுதுங்களா உங்களுக்கு? இதெல்லாம் கட்டமைச்சு ஒரு இடத்த அடையும் போது அது எல்லாமே வகுக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம கேட்க வேண்டியது எப்படி இருக்குது அப்படின்னா, யோ முதல்ல உன் தொகுதியில் வந்து முந்நூறு பூத்து இருக்குன்னா முந்நூறு பூத்துக்கு ஆள் போட்டியாயான்னு கேட்க வேண்டிய நிலைமை இருக்குது. இப்போ இந்த முந்நூறு பூத்துக்கும் ஆள் போடணும், ஆள் போட்டதுக்கு பிறகு ஒன்றியத்துக்கு ஒன்றிய செயலாளர் போடணும், ஒன்றிய செயலாளர் போட்டதுக்கு பிறகு அதற்கு ஒரு மாவட்ட தலைமை போடணும், நகரம் இருந்தால் நகரத்துக்கு தலைமை போடணும், பேரூர் கழகம் இருந்துச்சுன்னா பேரூர் கழகத்துக்கு தலைமை போடணும். இப்படி அதெல்லாம் வந்து எங்கே இருக்குன்னா திமுக அண்ணா திமுகவில் இருக்குது. அப்போ நீங்கள் அடிப்படையிலேருந்து நீங்கள் வந்து ஒரு பேரூர் கழக செயலாளர், ஊராட்சி செயலாளர், இப்படி வந்து நீங்கள் ஒன்றிய செயலாளர்னு இப்படி நீங்கள் வந்து ஒவ்வொரு ஆளும் வாக்களித்து வெற்றி பெற முடியும். யாரை வச்சு வாக்களிக்க சொல்கிறது? இப்போ உறுப்பினர் இருக்கிறாங்க, அவங்க செயல் களத்துக்கு வர்றாங்களான்னா வர்றதில்லை.
கட்சியில உறுப்பினர்
ஏன்னா இது வந்து உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து எப்படின்னா திமுகவில் போய் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா வெளியில் போய் சொல்லிக்கிடுவாங்க தைரியமாக. திமுக வேட்டியை கட்டிட்டு வந்து நிற்பாங்க. அண்ணா திமுக காரங்க போனாங்கன்னா அண்ணா திமுக வேட்டியை கட்டிட்டு வந்து நிற்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருப்பான், உறுப்பினராக இருப்பான், ஆனால் வேலை செய்ய வரமாட்டான் களத்துக்கு. ஏன்னு சொன்னால் அவன் எனக்கு இனம் மொழின்ற உணர்வு இருக்குது, ஆனால் அவனால் களத்தில் வந்து வேலை செய்ய முடியல. என்ன காரணம்னா, ஒன்று அவனுடைய பொருளாதார சிக்கல், இந்த கட்சியிலேருந்து எந்த வருமானமும் வராது. அப்போ அவனுக்கு நேரம் கிடைக்கும் போது தான் வேலை செய்வான். இப்படியான வேலைகள்லாம் இருக்கும்போது அதை தாண்டி தான் வந்து இங்கே வந்து இந்த பொறுப்பாளர்களெல்லாம் நிறைவு செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ இதெல்லாம் செஞ்சு கட்டமைப்பெல்லாம் உருவாக்குனதுக்கு பிறகு தான் நீங்கள் சொல்கிற மாதிரியான தேர்தல் முறைப்படியான ஆட்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான நாற்காலியெல்லாம் அடித்து உடச்சி மண்டையெல்லாம் உடச்சிக்கிடுவாங்க. காங்கிரஸ் கட்சியில் பார்த்துருக்கீங்களா? பத்து பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அகில இந்திய கட்சியாக இருக்கிறதுனால அவங்க ஒரு ஒரு இதை செஞ்சு தான் ஆகணும். புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்கள் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி இப்போ தான் வளர்ந்து வர்றதுனால எல்லா இடத்துக்கும் ஆள் வந்துட்டாங்கன்னா அதை நாம் தமிழர் கட்சியும் செய்யும். இப்போ யார் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒன்றியத்தில் வந்து இப்போ நான் வந்து ஓட்டு போடுறதுக்கு கூப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒன்றியத்தில் எத்தனை பேர் வாங்கடான்னா அதிகபட்சமான பதினஞ்சு இருபது பேர் தான் நம்ம கட்சியிலே வருவான்.
வேற வேற வேலைகள்
பு புரியுதா உங்களுக்கு? ஆனால் அவன் கட்சிக்கு ஓட்டு போடுவான், கட்சிக்கு வேலை செய்வான், எல்லாம் செய்வான். ஆனால் அவன் வந்து ஒரு விடயம்னு கூப்பிட்றப்ப கட்சி நிகழ்ச்சி வாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு பேர்லேருந்து இருபது பேர் தான் ஒரு ஒன்றியத்துக்கே வருவான். இப்போ நீங்கள் வந்து திமுகலையோ அண்ணா திமுகலையோ ஒன்றியத்துக்குன்னு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து உட்காந்துருப்பான். ஏன்னா அவன் வந்து கிளை செயலாளராக இருப்பான், கிளை பிரதிநிதியாக இருப்பான், வா இதாக இருப்பான், பாசறை பொறுப்பாளராக இருப்பான், அவனாக இருப்பான், இவனாக இருப்பான்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து உட்காந்துருப்பான். ஒரு ஒன்றிய செயலாளர் பொறுப்பு வாங்க போகிறவர் ஐ ஐநூறு பேரை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிருப்பார். இன்னொருத்தர் போட்டிக்கு ஒன்றிய செயலாளர் வாங்க போகிறாள், அவர் ஒரு ஐநூறு பேரை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருப்பார். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படிலாம் இங்கே இந்த கட்சியில் இன்னும் அந்த அளவுக்கு கட்சி வளர்ந்து வந்ததுக்கு பிறகாகத்தான் அதெல்லாம் நடக்கும். அப்படிலாம் நடக்கணும்னா இந்த மாதிரி தேர்தல் முறையெல்லாம் நடக்கணும்னா அதில் போட்டி போடுறதுக்கான ஆட்களாவது வரணும். வந்தால் தான் இப்போ நம்ம உங்களுக்கு தெரியும், உள்ளாட்சி பிரதிநிதியில் பாதிக்கு மேற்பட்ட இடத்துல நம்மளால் வேட்பாளரே போட முடியல. அதெல்லாம் நிறைவு செய்யும் போது தான் இந்த கட்சியில் வந்து இதெல்லாம் நடத்த முடியும். அது அது வளர்ந்து வந்ததுக்கு பிறகாக நடத்துறது, எடுத்த உடனே அதை செய்ய முடியாது. ஏன்னா இப்போ நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு ஒரு ஐநூறு பேரை கூப்பிட்றோன்னா ஐநூறு பேர் வந்தால் தானே ஓட்டு போட வைக்க முடியும். ஒரு தேர்தல் நடத்துறதுனா வரணும்ல, கட்சியில் ஆட்கள் பொறுப்பாளர் இருந்தால் தான் அதை வந்து தேர்தல் முறைப்படி நம்ம நடத்தி ஆட்களை தேர்ந்தெடுப்பது வைப்பதெல்லாம் அப்போ தான் செய்ய முடியும். இல்லை இப்போ செய்ய முடியாது. அதுக்காக சொல்கிறேன்.
சரி.